பிக்பாஸ் 9 போட்டியாளர்கள் நாத்தம் அடிக்கும் குப்பை, சீரியல் நடிகை இந்த கிழி கிழிக்கிறாங்களே. நியூஸ் 10 தமிழ் நேயர்களுக்கு வணக்கம். பிக்பாஸ் நிகழ்ச்சியின் 9வது சீசன் தொடங்கி நடந்து வருகிறது. இந்த சீசனில் இதுவரை நந்தினி, பிரவீன்காந்தி, அப்சரா உள்ளிட்டோர் வீட்டிலிருந்து வெளியேறியிருக்கிறார்கள். எந்த சீசனும் இல்லாத அளவுக்கு இந்த சீசன் கடுமையான எதிர்ப்புகளை சந்தித்து வருகிறது. இந்த நிலையில் சீரியல் நடிகை லக்ஷ்மி பிக்பாஸ் போட்டியாளர்களை கடுமையாக விமர்சனம் செய்து பேசியிருக்கிறார். பிக்பாஸ் நிகழ்ச்சியின் 9வது சீசனில் மொத்தம் 20 போட்டியாளர்கள் கலந்து கொண்டார்கள். Watermelon star Diwakar, Aurora, FJ, Vijay Parvathi, Tushar, Kani, Sabari, Praveen Gandhi, Kemi, Aathirai, Ramya, Gana Vinoth, Viana, Praveen, Subiksha, Apsara, Nandini, Vikkals Vikram, Kamrudeen, Kalaiyarasan ஆகியோர் கலந்து கொண்டனர். எந்த முறையும் இல்லாத அளவுக்கு இந்த முறை சோசியல் மீடியா இன்ஃப்ளூயன்சர்கள் அதிகம் ஆக்கிரமித்திருக்கிறார்கள். முதல் ஆளாக நந்தினி சுய விருப்பத்தின் அடிப்படையில் வீட்டிலிருந்து வெளியேறினார். அதனையடுத்து பிரவீன்காந்தி, அப்சரா உள்ளிட்டோர் எவிக்ட் செய்யப்பட்டிருக்கிறார்கள். நிகழ்ச்சி ஆரம்பித்ததிலிருந்தே பிரவீனும் அப்சராவும் பெரிதாக ஈர்க்காததால் அவர்கள் வீட்டிலிருந்து உடனடியாக எவிக்ட் செய்யப்பட்டிருக்கிறார்கள் என்பது பெரும்பாலானோரின் கருத்து. இது ஒரு பக்கம் இருக்க, முதல் நாளிலிருந்தே நிகழ்ச்சி சுவாரஸ்யம் இல்லாமல் சென்று கொண்டிருப்பதாக பேச்சு பரவலாக ஓடிக்கொண்டிருக்கிறது. விஜய் சேதுபதியும் ரொம்ப ஸ்ட்ரிக்டாக இருந்தாலும் அதுவே ஓவர் டோஸ் ஆகி அவருக்கு எதிராகவும் விமர்சனங்கள் எழுந்திருக்கின்றன. இயக்குனர் பிரவீன் காந்தி கூட வெளியே வந்த பிறகு அளிக்கும் பேட்டிகளில் சேதுவை அட்டாக் செய்தே பேசி வருகிறார். அனைத்துக்கும் உச்சகட்டமாக பிக்பாஸே போட்டியாளர்களிடம் இந்த சீசன் ஒழுங்கீனத்தால் ஃபேமஸ் ஆகியிருக்கிறது என்று வருத்தப்படும் அளவிற்கு நிலைமை சென்றிருக்கிறது. அதேபோல் வீட்டுக்குள் இருக்கும் போட்டியாளர்களோ எல்லை மீறியே நடந்து கொள்கிறார்கள். விஜே பாருவை முதலில் தங்கை என்று அழைத்த வாட்டர்மெலன் ஸ்டார் போக போக தன்னுடைய செயலில் மாற்றத்தை காண்பித்தார். மேலும் எஃப்ஜே, அரோரா, ஆதிரை உள்ளிட்டோர் முகம் சுளிக்கும்படி நடந்து கொள்வதாக குரல்கள் எழுந்திருக்கின்றன. இதனால் எதிர்ப்புகளும் வலுத்திருக்கின்றன. இந்த நிலையில் சீரியல் நடிகை லக்ஷ்மி அளித்த பேட்டியில் பிக்பாஸ் நிகழ்ச்சி கேவலத்தின் உச்சகட்டமாக இருக்கிறது. உங்கள் வீட்டு குழந்தைகள் பார்க்கிறார்களா இல்லையா? கொஞ்சமேனும் சமூக அக்கறை இருக்கிறதா? இந்த கன்றாவியை ஒளிபரப்பி என்ன சாதிக்கப் போகிறீர்கள்? உள்ளே இருக்கும் போட்டியாளர்கள் நாத்தமடிக்கும் குப்பைகள். அவர்களை வெளியே தூக்கி போட்டு சுத்தம் செய்ய வேண்டும். மாதர் சங்கத்தினர் ஏதோ ஒரு பாடலில் தவறான வரி வந்தால் கொடி பிடித்து கொண்டு வருவார்கள். இவ்வளவு அசிங்கம் நடக்குது, இப்போ எங்கே சென்றார்கள்? அசிங்கமா பேசுபவர்களை விஜய் சேதுபதி கண்ட்ரோல் செய்ய வேண்டும் என்றார். செய்திகளை உடனுக்குடனும் துல்லியமாகவும் தெரிந்து கொள்ள நியூஸ் 10 தமிழ் சேனலை பின்தொடருங்கள்.